Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம தையல் வீடியோஸ் தான் போட போகிறோம். அதுக்கு ஒரு புடவை வந்து நம்ம ஓரம் அடிச்சுட்டு ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து நாட்டு குஞ்சம் வச்சு தச்சுக்கிட்டு கழுத்து டிசைன் வந்து வைக்க போகிறோம். ரவுண்டு நெக்கு தான். கழுத்து டிசைன் வந்து லேஸ் வச்சு கஸ்டமர் தச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம லேஸ் வச்சு இப்போ தைக்க போகிறோம். பாருங்கள், நான் ப்ளவுஸை நல்லா பிரித்து போட்டுக்கிட்டு கழுத்து பக்கத்துலேருந்து நான் வந்து லேஸ் வைக்கிறேன். ஏன்னா ப்ளவுஸ் ஆல்ரெடி முன்னாடியே தச்சுட்டாங்க, அப்போ லேஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து எனக்கு லேஸ் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து லேஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா லேஸில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மடித்து விட்டுக்கிறேன். நான் மடித்து விட்டு நம்ம மிஷினில் எடுத்து வச்சு பாருங்கள், ஒரு இலையாடிக்கிறணும். இலையாடிட்டு தான் நம்ம தைக்கணும். அப்படி தைக்கும்போது நம்மளுக்கு வந்து அப்போ தான் தையல் பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அப்படி தைக்கிறது. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து 36 இன்ச்சு தான். ரவுண்டு நெக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வந்து இந்த லேஸ் வந்து அவங்க மயில் கலர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு ரொம்ப இதாக இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி தெரியும், அதனால நீங்கள் வந்து கம்மியாகவே இதே கலருக்கே வச்சு தைச்சி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம தைச்சிட்டோம். தைக்கும்போது ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சி திருப்பி இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கிறணும். அப்போ தான் அந்த லேஸ் வந்து நம்மளுக்கு பிரியாது. நான் அது மாதிரி தான் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தையல் வந்து கரெக்டாக இருந்தால் தான் கஸ்டமர் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் அடிக்கடி கொடுப்பாங்க. டிச்சிங் நல்லா இருக்குது, ப்ளவுஸ் வந்து தச்சு போடும்போது நல்லா இருக்குது அப்படின்னா தான் நம்மள்கிட்ட விரும்பி வந்து கஸ்டமர் கொடுப்பாங்க. சரி பாக்கியத்தை கேட்டால் கொடுத்தா நல்லா தச்சு கொடுப்பாங்க அப்படின்னு. இப்போ நம்ம வந்து கழுத்து பாகம் தச்சிட்டோம். கழுத்து ரவுண்டு நெக்குக்கு வந்து நம்ம டிசைன் வச்சுட்டோம். இப்போ கையோட அளவுக்கு வந்து அப்படியே மேல் பக்கமாக இப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தைக்கும்போதே வச்சு தைக்கிறது வந்து அது ஒரு மாதிரி தையலாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம தச்சுக்க வேண்டியது தான். ரெண்டு கைக்கும் அதே மாதிரி லேஸ் வச்சு நம்ம தச்சுக்கிருவோம். இப்போ தச்சாச்சு. இன்னொரு தையலும் பெரட்டி விட்டு நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம டிசைனே வச்சு தைக்கலை அப்படின்னாலும் கூட மறுபடியும் நம்ம டிசைன் வச்சு தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து பின்பக்க அளவு ஒரு 3 இன்ச்சுக்கு எடுத்து நம்ம அந்த நாட்டு முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, நாட்டு 3 இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டேன் நான். ரவுண்டு நெக்கு தான். ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நாட்டும் வந்து நம்ம தைச்சிட்டு புடவையும் வந்து முந்தி அடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம புடவை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பட்டு புடவை மாதிரி டிசைன், மயில் கழுத்து, புடவையும் ஓரம் அடிச்சுட்டு நம்ம ப்ளவுஸும் தைச்சிட்டோம். தச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி இப்போ கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம் பாருங்கள். கொஞ்சமும் வச்சுட்டோம். எவ்வளோ கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம தச்சு கொடுத்துட்டோம். அதே மாதிரி அந்த மணியும் வச்சு நம்ம தச்சுக்கிட்டோம். நான் துணியில் வச்சு தச்சு தரேன், இல்லைம்மா எனக்கு மணி வச்சு தச்சு கொடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க.
அதனால் தச்சாச்சு. ரவுண்டு நெக்கு தான் பாருங்கள். 36 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஒன்று தச்சிருக்கோம். அதுக்கான டிசைனும் வச்சுட்டோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறையா தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுடைய ஆதரவை என்னுடைய தையல் தொழிலுக்கு கொடுங்க. நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் நான் என்னுடைய சேனலும் ஒரு பெரிய சேனல் ஆகும். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எனது வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸும் ரெடி ஆயிருச்சு. கஸ்டமர் வந்தோடனே கொடுக்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.